இந்த நம்பரை ஒரு நிமிஷம்.
சென்னை ஐசிஎஃப் அருங்காட்சியகத்தில் ஆர்பிஎஃப் ரயில்வே பெண் காவலர் மீது ராட்சச இரும்பு கேட் விழும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சீனிவாசனிடம் கேட்கலாம். சீனிவாசன், இந்த சம்பவம் தொடர்பாக வெளியாகியிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சியில் இடம்பெற்றுள்ள தகவல்கள் என்ன? இதனால் காயமடைந்த அந்த சி பெண் அதிகாரிக்கு தற்போது உடல்நிலை எவ்வாறு இருக்கிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்தவர் குந்திதேவி மீனா, வயது முப்பத்தி ரெண்டு. இவர் வில்லிவாக்கத்தில் தங்கி ஐசிஎஃப் அருங்காட்சியகத்தில் ஆர்பிஎஃப் காவலராக பணிபுரிந்து வருகிறார். வயது முப்பத்தி ரெண்டு. இவர் நேற்று மாலை ஐசிஎஃப் உள்ள அருங்காட்சியகத்தின் நுழைவாயில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது ராட்சச கேட் ஒன்றை திறக்க முற்படும் பொழுது உள்பக்கத்தில் தனியாளாக முயற்சித்துள்ளார். எதிர்பாராத விதமாக கேட்டானது உள்பக்கம் அவர்கள் சாய்ந்துள்ளது. அப்பொழுது இவரது கை, கால், இடுப்பு பகுதியில் பலம் பலமாக வலுவான கேட் விழுந்ததால் எலும்பு முறிவு போன்ற பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதை கண்ட பொதுமக்கள் அந்த கேட்டை அங்கிருந்து முயற்சி தூக்கி அப்புறப்படுத்தியுள்ளனர். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உதவியோடு குந்திதேவி மீனா அவர்களை மீட்டு அருகில் உள்ள ஐசிஎஃப் ரயில்வே மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்தனர். அப்பொழுது அவருக்கு அங்கு முதலுதவி அளிக்கப்பட்டு பிறகு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக சென்னை தனியார் மரு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தார். அப்போ அவருக்கு தீவிர சிகிச்சை அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவமானது ஆர்பிஎஃப் போலீஸ் மத்தியில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அதே பகுதியில் இரும்பு கேட் ஒரு சரிந்து இரண்டு உயிர்கள் பலியானது குறிப்பிடத்தக்கது.
தங்களது தகவல்களுக்கு நன்றி சீனிவாசன்.